நண்பர்களே வணக்கம். இரக்கம் அப்படிங்கிற வார்த்தை வந்து அது வந்து ஆத்மார்த்தமான ஒரு தத்துவம். எல்லா நேரத்துலையும் அதை வந்து நம்மளால ஜீரணிக்க முடியுமான்னா கண்டிப்பாக வந்து அதை அதை ஜீரணிக்க முடியா ஜீரணிக்க முடியுமாங்கிற கொஸ்டின் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா நேரத்துலையுமே அதை நம்ம வந்து பின்பற்ற முடியுமா, அதை ஃபாலோ பண்ண முடியுமா, அதை நடைமுறைப்படுத்த முடியுமாங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை நடைமுறைப்படுத்துகிற ஒரே ஆள் யாருன்னா தாய் தான். ஏன்னா தாய்மைங்கிற அந்த குணம் மட்டும்தான் அந்த இரக்க உணர்வை வந்து காலம் ஃபுல்லாக வந்து கடத்தி கொண்டு போய் இறுதி வரைக்கும் அதை வந்து உலகத்துக்கு வந்து ஒரு வெளிச்சமாக காட்டக்கூடிய சக்தி வந்து தாய்க்கு மட்டும்தான் உண்டு. அமெரிக்காவினுடைய அதாவது பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த தாமஸ் ஹோப்ஸ் அப்படிங்கிற தத்துவ அறிஞர் ரொம்ப அழகாக சொல்றாரு, The condition of man is a condition of war because of everyone against everyone. அற்புதமான வார்த்தை. மனிதர்களில் வந்து யாருமே வந்து பெரும்பாலும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து எதிராக தான் இருக்கிறாங்க. ஒருத்தன் காலை பிடிச்சி ஒருத்தன் மாறிக்கிட்டு தான் இருக்கான். இன்னை வரைக்கும் அப்படிதான் இருக்குது நிறைய பேருக்கு. அந்த ஒரு இந்த பட்டுக்கோட்டை ஏற்பாட்டில் சொல்ற மாதிரி மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலைங்கிற மாதிரி எப்போ மாட்டுவான் அப்படின்னு தான் இருக்கான். பெரிய பணக்காரனா இருக்கான், ஆனால் அடங்கலை. என்ன இன்னும் வெறியினால மற்ற மனுஷனை வந்து ஏதாவது தாக்காட்டிக்கிட்டு அவனை சாட்சி விட்டுக்கிட்டு அவனை வீழ்த்திட்டு உயர்ந்துடலாமாங்கிறான். அதனால வந்து ஒரு உலக போரையே வந்து எங்கே அடைக்கிறலாம்னா ஒரு கலவரமாக இருக்கிற ஒரு மனிதனுடைய இதயத்துல வந்து அடைக்கிடலாம். அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இரக்கம் அப்படிங்கிறது, இரக்க உணர்வு அப்படிங்கிறது வந்து இதயத்தினுடைய முகவரி தான். எவ்வளோ பேரை சொல்லலாம். இப்போ வந்து கல்கட்டாவில் வந்து வெஸ்ட் பெங்காலில் இரண்டாவது முதலமைச்சராக இருந்த பி சி ராய் டாக்டர், ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு இதய இருதய சிகிச்சையினுடைய வல்லுநர். அவர் வந்து மருத்துவ பணியில இருந்து முதலமைச்சராக இருக்கும்போதும் அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம வந்து நம்ம கடந்த பிற்பாடும் நம்ம மறைஞ்ச பிற்பாடும் இந்த மருத்துவ தொழில் வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தாபனமாக ஒரு ஆஸ்பத்திரி நிறுவி நிறைய பேர் வந்து ட்ரைனிங் கொடுத்து அவர் வந்து அந்த என்ன சொல்றதுன்னா, ஒரு பக்கத்தில் வந்து சமூக சேவைங்கிறத முதலமைச்சராக எடுத்தாலும் மருத்துவ பணியை வந்து எவ்வளோ பெரிய ஒரு மகத்தான பணியாக வந்து எடுத்தவர ஃபர்ஸ்ட் அந்த முத்துலட்சுமி ரெட்டி, நம்ம இவங்க டாக்டர் லட்சுமி தெரியும், திரிபுர சுந்தரி தெரியும். அதனாலதான் வந்து இந்தியாவில் வந்து மருத்துவர் தினங்கிறது அவர் பேர்ல வந்து நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா அது வந்து ஒரு பணி கிடையாது.
இப்போ இந்த நேரங்களில் எனக்கு ஒரு சம்பவம் வந்து ஞாபகம். எங்களுடைய உறவினரில் ஒரு பையன் என்ன பண்ணான்னா, திருநெல்வேலிக்கு ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகிறான்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போயிட்டு திருச்சி போயிட்டான். அவங்களுக்கு தெரியாது திருச்சி போயிருக்கான்னு, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போகிறேன்ட்டு இவர் தனியாகவே பைக் எடுத்து ஃப்ரெண்டுக்கு போயிட்டார். திருப்ப திருச்சி பக்கத்தில் இன்னொரு ஊர்ல இருந்து ஒரு ஃபோன் வருது, ஆளை காணோம், ரெண்டு நாளாக இவங்க ட்ரேஸ் பண்ணிட்டு அலையிறாங்க, சரி வந்துருவாங்க அப்படின்னு வந்துருவான்ட்டு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. ஒருத்தர் ஃபோன் பண்ணுறான், அந்த மாதிரி பையனுக்கு வந்து அடிபட்டுட்டுன்னு. சரின்னு இவங்க ரொம்ப பதறி போய் போனால் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு அந்த திருச்சியிலேருந்து வரும்போது அதுலேருந்து தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டரில் வேகமாக வந்து இவன் பைக்கை வந்து அப்போதான் இவன் ஒரு ஒன்னேகால் லட்சத்துக்கு பைக் வாங்கி கொடுத்து ஒரு வாரம் கூட ஆகலை, புது பைக் ஒரு காரில் கொண்டு விட்டுட்டான். ஒரு ஷிஃப்ட்டில் காரில் கொண்டு விட்டது இவன் தான். விட்டு ஆக்சிடென்ட் ஆகி இவன் விழுந்துட்டான், மண்டையில் அடிபட்டுட்டு ஹெல்மெட்டு போடலை. அப்போ அவங்க அந்த காரில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதில் ஹஸ்பண்டோட ரெண்டு பேர் தான் போயிருக்காங்க. டக்குன்னு பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில் சேர்த்து எல்லாம் பண்ணி கொஞ்சம் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா கொடுத்து இது பண்ணி அவங்க தான் கால் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள எல்லாருமே நல்லா பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் அவங்களுக்கு இவங்க வீட்டிலேருந்து அந்த பையனோட வீட்டிலேருந்து நல்லா thanks பண்ணி எல்லாம் இது பண்ணி அவரே ஆஸ்பத்திரி செலவு எல்லாம் செலவழிச்சிட்டாரு. இதே இன்னொரு இதுனா இவங்ககிட்ட வாங்க பார்ப்பாங்க, சில பேர் விட்டுட்டு ஓடிடுவான். அப்போ பாருங்க, அந்த மனிதனை வந்து காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு இருக்கிறதுனால தான் வந்து மழை பெய்யுதுன்னு வந்து சொல்லலாம். இப்போ ரொம்ப பழைய கதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் ரிலீஸ் ஆன ஒரு கதை தான் இந்த இது வந்து யாருக்காக அழுதான் அப்படின்னு சொல்லி ஜெயகாந்தனுடைய அற்புதமான கதை. அதில் கேரக்டர் பார்க்க போனால் நாகேஷுக்கு தான் மெயின் கேரக்டர் கொடுத்துருப்பாரு. ஏறக்குறைய அந்த நாகேஷ் கேரக்டர் வந்து பாலச்சந்தரோட ஒரு படம் உண்டு, மாடி வீட்டு மாதுன்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி இந்த சர்வசுந்தரம் கேரக்டர் மாதிரி தான் அந்த கேரக்டர் அதில் வரும். அதை விட இந்த படத்தில் சூப்பராக இருக்கும் நாகேஷோட கேரக்டர். என்னன்னா, ஒரு அப்பாவி ஒரு ஹோட்டலில் வந்து வேலை செய்வார். பாலையா தான் அதில் வந்து ஓனராக இருப்பார். அவருக்கு வாடுவா அந்த இது அந்த ஹோட்டலில் வந்து எல்லா பொறுப்பும் இவன் வந்து க்ளீன் பண்ணுறது, அவங்களுக்கு தண்ணி வைக்கிறது, சாப்பாடு கொண்டு கொடுக்குறது, அந்த ரூமில் எல்லா இதுவும் இவன் பார்த்துக்கிடுவான். சகஸ்ரநாமம் வந்து அங்கே சமையல்காரராக இருப்பார். இப்படி இருக்கும்போது அப்போ ஒரு சேட்டு வந்து அங்கே தங்க வருவார். அப்போ சேட்டு வந்து தண்ணியில் வர்றதுனால அந்த ரூமெல்லாம் ரெடி பண்ணி பாலையா கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய அந்த காலத்தில் அந்த மணி பர்ஸில் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா வச்சிருப்பாரு. அந்த பனி மணி பர்ஸை வந்து பாலையா கிட்ட கொடுத்து, நீங்கள் வந்து இதை பத்திரமா வச்சுக்கோங்க, இப்போ எனக்கு வந்து நினைவு வந்து சரியில்லை, நான் வந்து நாளைக்கு வந்து உங்ககிட்ட நான் வாங்கிக்கிறேன்ட்டு கொடுத்துருப்பாரு. இவன் என்ன பண்ணுவான்னா, பாலையா வந்து அதை அந்த பணத்தை பார்த்த உடனே ஆசை வந்துடும், அதை அமைக்கிறலாம்னு நினைப்பா, பெரிய தொகை இல்லை. அடுத்த நாள் அவர் அந்த சேட்டு வந்து எழுந்து பார்த்த உடனே என் காசு தொலைஞ்சு போச்சு, யாரோ வந்து அந்த ரூமுக்கு வந்தவங்க தான் எடுத்துட்டாங்க அப்படின்னு பாலையாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அப்போ என்ன நாகேஷுக்கு ஒரு பழக்கம் வந்து என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு எங்கேயாவது ஒரு பொம்மை விற்றா பொம்மையை வாங்குவார். அந்த பொம்மையை வாங்கி ஒவ்வொரு ரூம்லேயா கொண்டு ரூம்லேயா கொண்டு வைப்பார். அப்படி வைக்கும்போது இவர் இந்த சேட்டு ரூமில் வந்து இவர் வாங்கியிருக்க அந்த மூணு குரங்கு, காந்தியினுடைய அந்த தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதேன்னு ஒரு குரங்கு பொம்மை இருக்குல்ல, அந்த குரங்கு பொம்மையை வந்து வாங்கி வச்சிருப்பாரு. கடைசியில் என்னன்னா சந்தேகம் நாகேஷ் மேலே வந்துடும், பிடிச்சி அடிச்சிருவாங்க எல்லாம் சேர்ந்து. அப்போ சகஸ்ரநாமம் வந்து வெளியே போயிருப்பாரு, வந்துருவார். வந்துட்டா அப்பாவியை வந்து இப்படி பாடாப்படுத்துறீங்களே, இப்படி ரத்தம் வர்ற வரைக்கும் அவர் அடிச்சிருக்கீங்களே, அதனால போலீஸ்க்கு நான் போக போறேன்னு பாலையாவுக்கு வந்து பயம் வந்துடும். பாலையாவுக்கு பயம் வந்த உடனே என்ன பண்ணுவாரு, சரி அப்போ அந்த சேட்டு வந்து இவரை போலீஸுக்கு கூப்பிடுவாரு, வாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ணி பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு. அப்போ பாலையா என்ன பண்ணுவார், இவங்க ரூம் எல்லாம் சாத்திட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு நைஸா ஒரு ரூம்ல போய் அந்த மூணு குரங்குக்கு பின்னாடி அந்த மணிப்பர்ஸை வந்து வச்சுட்டு வந்துடுவாரு. திருப்பி சேட்டு போய் பார்க்கும்போது அந்த மூணு குரங்குக்கு பின்னாடி அந்த மணிப்பர்ஸ் இருக்கும், எடுத்துட்டு வந்துடுவார். வந்துட்டு இவன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பாரு, நான் தெரியாம நான் உன்னை அடிச்சிட்டேன்ப்பா, இந்த மாதிரி பண்ணிக்க, இந்த இந்த பர்ஸ்ல எவ்வளவு பணம் வேணா நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுப்பாரு. அதை அப்படியே திருப்பி கொடுத்துரும். கொடுத்துட்டு அது வரைக்கும் நாகேஷோட கேரக்டர் வந்து என்னன்னா எந்த ஒரு இதுக்கும் ஆளமாட்டான். அவன் லைஃப்ல நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கும், அதை சகஸ்ரநாமட்ட சொல்லியிருப்பான். ஆனா அந்த நேரம் வந்து அழுவான். அது என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் நம்மளை ஒரு புள்ள மாதிரி ஓனர் வச்சிருந்தாரு, ஆனா காசுக்காக இப்படி ஒரு அநியாயத்தை நம்ம பழிய வந்து நம்ம மேல போட்டாரு, வாயை திறக்கலையே, நான் தான் எடுத்தேன்னு சொல்லலையேங்கிறதுனால அழுவான். அப்ப அது என்னன்னா, அவர் ஜெயகாந்தன் வந்து சமூகத்துக்கு கொண்டு வருவார். இப்படி இந்த குரலற்றவர்களினுடைய அந்த அவங்களுடைய கண்ணீரு, அவங்களுடைய கண்ணீருக்காக, அவங்களுடைய அந்த துன்பத்துக்காக வந்து நம்ம அழணும், மற்றவங்க வந்து என்ன பண்ணணும், அந்த இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத அற்புதமா அந்த கதையில வந்து சொல்லுவார். நாகேஷ் மூலியமா சொல்லுவார். இப்படி வெகுளியா உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களை கை தூக்கி விடலைன்னா அது ஒரு பாவமாக தான் முடியும் அப்படின்னு. அதனால இரக்கங்கிறது மனிதனுக்கு முதல்ல வீட்டில் வளர்க்குற ஒரு சின்ன ஒரு நாய் குட்டியா கூட இருக்கட்டும், அது மேல கூட வந்து ஒரு இரக்கம் இருக்கணும் செல்ல பிராணிகள் மூலம். அதனாலதான் இவர் சொல்றது வந்து அற்புதமான வார்த்தை. அந்த அவர் சொல்றது எப்படி வந்து ஒரு மனிதனுடைய நிலைமை வந்து ஒரு பெரிய உலகப் போருக்கு காரணமாகுதோ, அதே மாதிரி மனிதனுடைய அந்த இரக்கமுள்ள இதயம் வந்து ஒரு சொர்க்கத்தினுடைய ஒரு திறவுகோலா அமைகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்கு. மிக்க நன்றி.